லஞ்ச விவகாரத்தில் தொழிலதிபர் அதானிக்கு மட்டுமன்றி அவரது மருமகன் சாகர் அதானிக்கும் சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது.
இரண்டாயிரத்து இருநூறு கோடி ரூபாய் லஞ்சம் கொடுத்ததாக எழுந்த புகாரில் பிரபல தொழிலதிபர் gautam adani மற்றும் அவரது மருமகன் சாகர் அதானிக்கு அமெரிக்க பங்குகள் மற்றும் பரிவர்த்தனை ஆணையம் சம்மன் அனுப்பியுள்ளது. இந்தியாவில் சூரிய மின்சக்தி திட்டத்தில் ஒப்பந்தங்களை பெற அதிகாரிகளுக்கு இரண்டாயிரத்து இருநூறு கோடி ரூபாய் மதிப்பில் லஞ்சம் கொடுத்ததாக அதானி குழும தலைவர் gautam adani மற்றும் அவரது மருமகன் மீது குற்றச்சாட்டு எழுந்தது. இது தொடர்பான வழக்கில் நியூயார்க் நீதிமன்றம் gautam adani மற்றும் சாகர் அதானி உள்ளிட்ட ஏழு பேருக்கு பிடிவாரண்ட் பிறப்பித்தது. இந்நிலையில் அகமதாபாத்தில் உள்ள அதானி மற்றும் சாகர் அதானி இல்லத்திற்கு அமெரிக்க பங்குகள் மற்றும் பரிவர்த்தனை ஆணையம் சம்மன் அனுப்பியுள்ளது. அதில் இருபத்தோரு நாட்களுக்குள் நேரில் பதிலளிக்க வேண்டும் என்றும், பதிலளிக்க தவறினால் புகாரில் கோரப்பட்ட நிவாரணத்திற்காக இருவருக்கும் எதிராக தீர்ப்பு அளிக்க நேரிடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஐரோப்பிய நாடுகளில் கிறிஸ்துமஸ் பண்டிகை லேசர் ஒளியின் வர்ண ஜாலத்தோடு களை கட்டும் காட்சியில் ஒரு துளிதான் இது. போர்ச்சுகல் தலைநகர் லிஸ்பனில் கிறிஸ்துமஸ் மரத்திற்கு ஒளியேற்றும் விழா கோலாகலமாக நடந்தது. கவுண்டவுனுடன் தொடங்கிய ஒளியேற்றும் நிகழ்வை ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்தனர்.
Boa noite, Lisboa! Oh, baby, I
இதேபோன்று டென்மார்க் தலைநகர் கோப்பன்ஹாகன், ஜெர்மனி தலைநகர் பெர்லின், ஆஸ்திரிய தலைநகர் வியன்னாவிலும் கிறிஸ்துமஸ் பண்டிகை சாண்டா கிளாஸ் வாழ்த்துக்களோடும் கண்கவர் மின்விளக்கு அலங்காரத்தோடும் களை கட்டியது.
Merry Christmas! Welcome to Nagaland!
Tirupati laddu சர்ச்சை தொடர்பாக திண்டுக்கல்லில் உள்ள நிறுவனத்தில் சோதனை நடத்திய அதிகாரிகள் மாதிரிகளை எடுத்துச் சென்றனர்.
திருப்பதி ஏழுமலையான் கோயில் லட்டு விவகாரம் தொடர்பாக திண்டுக்கல்லில் உள்ள ஏ ஆர் டைரி ஃபுட் நிறுவனத்தில் மத்திய உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் பதினான்கு மணி நேரம் சோதனை நடத்தினர். திருப்பதி ஏழுமலையான் கோயில் பிரசாதமாக வழங்கப்படும் லட்டை தயாரிக்க உபயோகப்படுத்தப்படும் நெய்யில் விலங்குகள் கொழுப்பு கலக்கப்பட்டதாக கடந்த செப்டம்பர் மாதம் ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு கூறினார். இந்த விவகாரம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. இந்நிலையில் திண்டுக்கல்லைச் சேர்ந்த ஏ ஆர் டைரி ஃபுட் நிறுவனம் மீது திருப்பதி தேவஸ்தானம் நிர்வாகம் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தது. இது தொடர்பான வழக்கில் உச்சநீதிமன்ற உத்தரவின்படி அமைக்கப்பட்ட மத்திய உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் பதினோரு பேர் அடங்கிய குழுவினர் திண்டுக்கல் பிள்ளையார் நத்தத்தில் உள்ள ஏ ஆர் டைரி ஃபுட் நிறுவனத்தில் சோதனை மேற்கொண்டனர். பதினான்கு மணி நேரம் சோதனை நடத்திய அதிகாரிகள் நிறுவனத்திலிருந்து பால் பொருட்களின் மாதிரிகளையும் கணக்குகளின் விவரங்களையும் எடுத்துச் சென்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் மகாதேவ அஷ்டமி மற்றும் காலபைரவ ஜெயந்தியை ஒட்டி பக்தர்கள் நூதன முறையில் வழிபாடு நடத்தினர்.
ருக்மணி சத்யபாம சமேத சந்தான வேணுகோபால கிருஷ்ணசுவாமி கோவிலில் சுவாமிக்கு அன்னாபிஷேகம் நடைபெற்றது. அபிஷேகத்திற்கு பயன்படுத்தப்பட்ட உணவு பக்தர்களுக்கு பிரசாதமாக பரிமாறப்பட்டது. பின்னர் பக்தர்கள் உணவருந்திய இலைகள் மீது பக்தர்கள் சிலர் அங்கப்பிரதட்சணம் செய்து வழிபட்டனர். பின்னர் இலைகளை தலையில் வைத்து எடுத்து சென்று அப்புறப்படுத்தினர். இதனால் புத்திரபாக்கியம், திருமணத்தடை, வியாபார விருத்தியடையும் என்று நம்பிக்கை கொண்டுள்ளனர்.
கோவை விழாவை முன்னிட்டு நடைபெற்ற விண்டேஜ் கார் அணிவகுப்பு நிகழ்ச்சியில் நாற்பதற்கும் மேற்பட்ட கார்கள் இடம்பெற்றன. கோவையில் யங் இந்தியன்ஸ் அமைப்பின் சார்பில் ஆண்டுதோறும் கோவை விழா கொண்டாடப்படுகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு நடைபெறும் விழாவின் ஒரு பகுதியாக பழமையான கிளாசிக் கார்கள் அணிவகுப்பு நடந்தது. ரேஸ்கோர்ஸ் பகுதியில் தொடங்கிய இந்த அணிவகுப்பை கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி தொடங்கி வைத்தார். இதில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஒன்று முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டு வரையுள்ள கார்கள் இடம்பெற்றன. Benz, Rolls Royce, Chevrolet, Ford, Padmini, Ambassador, Volkswagen கார்களும் பழைய ஜீப் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டு அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட சவர்வெட் போன்றவையும் அணிவகுத்து வந்தன. பழைய மாடல் கார்களை வைத்து பராமரிப்பது ஒரு நல்ல அனுபவம் எனவும், கார்களை பார்ப்பதற்கு நிறைய பேர் வருவார்கள், புதிய அறிமுகங்கள் ஏற்படும் எனவும் கார்களை பராமரித்து வரும் உரிமையாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா nineteen forty three model Ford G P W Jeep. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கிராப் கண்டிஷன் இருந்துச்சுங்க. ஸோ இது மாதிரி ஃபுல்லாக ரீஸ்டோர் பண்ண எனக்கு த்ரீ இயர்ஸ் டைம் ஆச்சுங்க. ஃபுல்லாக ரீஸ்டோர் பண்ணி இந்த மாதிரி ஷோ நடக்கிறப்ப நம்ம கொண்டு வந்து எல்லாரும் வண்டி பார்க்குறப்ப நம்மளுக்கு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுதுங்க. இந்த மாதிரி நிறைய ஈவெண்ட் கண்டக்ட் பண்ணால் நல்லா இருக்குங்க.
பழைய மாடல் கார்களை புதிய கார்கள் போல தற்போது வரை பாதுகாத்து வைத்து இருப்பதும் ஆச்சரியமளிப்பதாக கார் அணிவகுப்பை பார்க்க வந்தவர்கள் தெரிவித்தனர். சேலத்தில் கல்லூரி மாணவர் ஓட்டிச் சென்ற கார் வாய்க்காலில் கவிழ்ந்து நீரில் மூழ்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சேலம் மாவட்டம் சங்ககிரி வட்டாரத்திற்கு உட்பட்ட சாமியம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த மேகவர்ணன் என்பவர் அப்பகுதியில் உள்ள தனியார் கல்லூரியில் பயின்று வருகிறார். இந்நிலையில் மேகவர்ணன் தனது தந்தையின் காரை ஓட்டி பழகுவதற்காக காரை எடுத்துச் சென்றுள்ளார். அப்போது சாமியம்பாளையம் நீர்ப்பாசன வாய்க்கால் அருகே சென்றபோது எதிர்பாராத விதமாக கட்டுப்பாட்டை இழந்த கார் வாய்க்காலில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதனை கண்ட அப்பகுதி மக்கள் வாய்க்காலில் இறங்கி காரில் சிக்கிய கல்லூரி மாணவர் மேகவர்ணனை பத்திரமாக மீட்டனர். இதையடுத்து நீர்ப்பாசன வாய்க்காலில் சிக்கிய கார் கிரேன் மூலம் மீட்கப்பட்டது.
மதுரை அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து கிராம சபை கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. நிர்வாக காரணங்களுக்காக ஒத்திவைக்கப்பட்ட நவம்பர் ஒன்று கிராம சபை கூட்டங்கள் சனிக்கிழமை அன்று நடைபெற்றன. மதுரை அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து கிராம சபை கூட்டத்தில் அமைச்சர் மூர்த்தி, அதிமுக எம்எல்ஏ பெரியபுள்ளான் ஆகியோர் முன்னிலையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
அது துவங்குறதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. அது வராது. வர்றதுக்கும் ஒருபோதும் நம்ம மக்கள் விட மாட்டாங்க. அரசும் அதுக்கு அனுமதி.
தூத்துக்குடி மாவட்டத்தில் மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்து பகுதிகளை தூத்துக்குடி மாநகராட்சியுடன் இணைக்க வேண்டும் என்று ஒரு தரப்பினரும், இணைக்கக்கூடாது என மற்றொரு தரப்பினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. காரைக்குடி அருகே இளங்குடியில் கிராம சபை கூட்டத்தில் முறைகேடுகள் குறித்து கேள்வி கேட்டவர்களை ஊராட்சி மன்ற தலைவர் ஜோசப் தாக்க முயன்றதாக கிராம மக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
அடிக்கலாம் என்ன அடிக்க சொல்ற? என்ன அடிக்க சொல்ற? இதுக்கு இதுக்கா கிராம சபை கூட்டுறியா? அடிக்க சொல்ற, அடிக்க சொல்ற, எதுக்கு அடிக்க சொல்ற? எதுக்கு அடிக்க சொல்ற?
கடும் வாக்குவாதம் நிலவியதால் கிராம சபை கூட்டம் பாதியிலேயே முடிவடைந்தது.
காஞ்சிபுரம் மாவட்டம் ஏகனாபுரம் கிராம சபை கூட்டத்தில் பரந்தூர் பசுமை வெளி விமான நிலையத்திற்கு எதிராக பத்தாவது முறையாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. சென்னையின் இரண்டாவது விமான நிலையம் காஞ்சிபுரம் அருகே பரந்தூர் பகுதியில் அமைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதற்காக பதிமூன்று கிராமங்களை ஒன்றிணைத்து ஐந்தாயிரத்து எழுநூற்று நாற்பத்து ஆறு ஏக்கர் நிலம் கையகப்படுத்தப்பட உள்ளது. இதில் ஏகனாபுரம் உள்ளிட்ட கிராமங்கள் முழுமையாக கையகப்படுத்தப்பட உள்ளன. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஏகனாபுரம் கிராமத்தில் எண்ணூற்று ஐம்பத்து இரண்டாவது நாளாக போராட்டம் நடைபெற்றது. இந்நிலையில் இந்த கிராம மக்கள் இதற்கு முன்னதாக விமான நிலையத்திற்கு எதிராக ஒன்பது முறை கிராம சபை கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றியுள்ளனர். ஏழு முறை கிராம சபை கூட்டத்தை புறக்கணித்தனர். இந்நிலையில் சனிக்கிழமை நடந்த கிராம சபை கூட்டத்தில் பத்தாவது முறையாக விமான நிலையத்திற்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றியுள்ளனர்.
இந்த பத்தாவது முறை நாங்கள் கிராம சபையிலே எழுதுகிற தீர்மானத்துக்காவது இந்த மாநில அரசு கவனத்தை செலுத்தி இந்த மக்கள் என்ன பிரச்சனையில் வாடுகிறார்கள், இங்கு நிறைவேற்ற முடியாத திட்டமாக இருக்கக்கூடிய பரந்தூர் பசுமை விமான திட்டத்தை தயவு கூர்ந்து ரத்து செய்யுமாறு உடனடியாக முதல்வர் அவர்கள் தலையிட்டு இந்த திட்டத்தை ரத்து செய்து மக்களையும் விவசாயத்தையும் இந்த கிராமத்தையும் காப்பாற்றி தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏகனாபுரம் கிராமத்தில் வளர்ச்சித் திட்ட பணிகள் மேற்கொள்ளவில்லை என தமிழக அரசை கண்டித்து கிராம சபையில் இருந்து வெளியேறி முழக்கங்களை எழுப்பினர்.
திட்டம் எங்கே சென்றது? நான் புதுசா கேட்கல.
மறுக்காதே மறுக்காதே, ஏகனாபுரம் கிராமத்திற்கு கிராம சபை நடத்துவதை ஏகனாபுரம் கிராமத்திற்கு நிர்வாக கட்டிடம் கொடுத்தது.